Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தின் மூலமாக மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த மக்கள் குறைதீர்ப்பு முகாம்களில் என்னென்னலாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க, ஸோ அதனால் மக்களுக்கு என்ன பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மாதமுமே இரண்டாவது சனிக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்டத்தின் மூலமாக மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து தமிழகம் முழுவதுமே நடத்திட்டு இருக்காங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ அந்த வகையில் மே 10ஆம் தேதியான வருகின்ற சனிக்கிழமை பொது விநியோக திட்டத்தின் மூலமாக மக்கள் குறைதீர்ப்பு முகாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் 978, நாள் பார்த்தீங்கன்னா 7/5/2025 அன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஸோ சென்னையில் உள்ள 19 மண்டலங்களிலும் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் வந்து நடக்குது. ஸோ இந்த குறைதீர்ப்பு முகாமில் என்னென்னலாம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு வட்டத்திலும், சென்னையை பொறுத்தவரை மண்டல அலுவலகங்களிலும் மக்கள் குறைதீர்ப்பு முகாம் பிரதி மாதம் இரண்டாவது சனிக்கிழமை நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது. தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வட்டத்திலும் வந்து நடக்கும். அதாவது எந்தெந்த தாலுகா ஆஃபீஸ் இருக்கோ அங்கே டிஎஸ்ஓ ஆஃபீஸ் இருக்கும். அந்த டிஎஸ்ஓ ஆஃபீஸில் தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்ப்பு முகாம் வந்து நடக்கும். சென்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மண்டல அலுவலகங்களில் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு மாதமே இரண்டாவது சனிக்கிழமை வந்து நடக்கும் இந்த குறைதீர்ப்பு முகாம். அதன்படி மே 2025 மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர்ப்பு முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19 மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் 10/5/2025 அன்று, அதாவது வருகின்ற சனிக்கிழமை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப அட்டையில் பெயர் சேர்க்கிறதா இருக்கட்டும், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்கிறது, அதே மாதிரி கைபேசி எண் மாற்றம் செய்தல் மற்றும் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறாங்க. மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகள் குறித்து புகார் ஏதேனும் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் பொதுமக்கள் கலந்து இந்த முகாம்களை தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கை இந்த முகாம் மூலம் எடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் ரேஷன் அட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது குடும்ப உறுப்பினர் பெயர் நீக்கமாக இருக்கிறது, சேர்க்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முகவரி மாற்றம் செய்கிறீங்க, உங்களோட மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறீங்க அல்லது மொபைல் நம்பர் புதுசாக இணைக்கிறீங்க அப்படின்னாலோ, அது போக உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல, உங்கள் வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்க இருக்காங்க. ஸோ அந்த பெரியவங்க நோய்வாய்ப்பட்டவங்களாக இருக்காங்க, அதே மாதிரி மாற்றுத்திறனாளியாக இருக்காங்கன்னா அவங்க ரேஷன் கடைக்கு போக முடியல அப்படின்னா அங்கீகார சான்று அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அங்கீகார சான்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயே வந்து அப்ரூவல் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்ப்பு நாள் முகாம்களில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு இதை விரைந்து முடித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் வருகின்ற 10ஆம் தேதி, அதாவது மே 10ஆம் தேதியான சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்ப்பு நாள் கூட்டம் வந்து நடக்குது. ஸோ தவறாமல் நீங்கள் கலந்துருக்கேன். ரேஷன் கார்டில் என்ன பிரச்சனை அப்படின்னாலுமே அவங்க முடிச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.